அவர் மூலமாகத்தானே அவருடைய கருணையினால் நீங்கள் 2 முறை முதல்வரானீர்கள். ஆனால் இன்றைக்கு அந்த ஸ்டாலின் அவர்களை நீங்கள் சந்திக்கிறீர்கள். மூக்கா முத்துவினுடைய மரணத்திற்காக நீங்கள் உங்களுடைய இரங்கலை தெரிவிப்பதற்கு நீங்கள் செல்வது தவறே கிடையாது. அவர் வீட்டுக்கு சென்று அவருக்கு ஆறுதல் வழங்குவது என்பது பண்பாடு. உண்மையிலேயே நீங்கள் பண்பாட்டு நாயகனாக இருந்தீர்கள் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நீங்கள் வெளியே வந்த பிறகு என்ன வாய் மலர்ந்தீர்கள்? அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது என்று எதற்காக சொன்னீர்கள்? அப்படி என்றால் திமுக நிரந்தர எதிரி இல்லை என்ற இடத்திற்கு நீங்கள் வந்து விட்டீர்கள் இல்லையா? பாஜக நிரந்தர நண்பன் இல்லை என்ற இடத்திற்கு நீங்கள் வந்து விட்டீர்கள். இதுதான் உங்கள் நிலைப்பாடு என்றால் நீங்கள் ஸ்டாலினை சந்தித்ததில் ஆறுதல் வழங்கியது மட்டும் இல்லை, வெவ்வேறு விதமான அரசியலுக்கான வியூகங்களும் இருக்கின்றன என்ற ஒரு முடிவுக்கு தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் வந்தால் அதில் தவறில்லை.